நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோயிலேருந்து பேலூர் போகிற வழியில் ஒரு 750 மீட்டர்லங்க ஒரு அற்புதமான தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டில் அழகான ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சோம்னா சூப்பரான ஒரு இடங்க. 5000 5000 சதுரடி, 6000 சதுரடி இந்த மாதிரிங்க ஒரு அற்புதமான இடம் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளாட் மட்டும் தான் இருக்குது, மீதி எல்லாமே விற்றுட்டாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு பிளாட்டை பார்த்துருப்பீங்க, மண்ணை கொட்டி நோண்டி போட்டு நாசம் பண்ணி. ஆனால் அற்புதமான ஒரு தென்னந்தோப்பில் ஒரு பிளாட் போட்டு இப்போ தான் நீங்கள் முத முத பார்த்துருப்பீங்க. அப்படியே வீடு கட்டிட்டு தென்னந்தோப்பில் ஒரு நிழலில் ஒரு வீட்டை கட்டி கட்டில் போட்டு படுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா 600 டு 650 ரூபாய்க்குள்ள கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போகிற போல் இந்த ஒரே ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4 பிளாட் முடிஞ்சுங்க. இன்னொரு 3 3 2 தான் இருக்குது. இந்த பிளாட்டு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் ஒன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எப்பயுமே வத்தாத தண்ணீருங்க, செழிப்பான இடம், இயற்கையான காற்று. பக்கத்துலேயே உங்களுக்கு ரயில்வே ஜங்ஷன்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லாமே நடந்து போகிற தூரத்தில் ஒரு சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். அயோத்தியா பட்டணத்தில் ராமர் கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 700 மீட்டர் வித்தியாசத்துலங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you. Okay friends, Salem Yercaud இது போன்ற இடங்கள் இருந்தால் நம்ம சேனலை எடுத்து போட்டு விற்று கொடுங்கன்னா அந்த சேனலை கால் பண்ணலாம். இல்லை இதை தவிர உங்களுக்கு சேலம் ஏற்காட்டில் வேறு என்ன அது இடம் தோட்டம் வேண்டும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணிவிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
நீங்கள் எந்த